Hello viewers, welcome to Ramajayam Ramajayam channel. Navaratri விழாவை கொண்டாடுவது எப்படி என்று பார்க்கலாம் வாங்க. மரம், செடி, புல், பூண்டு, புழு, பசு, புலி மற்றும் மனிதன் எல்லா என எல்லா உயிரினங்களிலும் தேவி இருக்கிறாள். எனவே தேவியை காண வேண்டும் என்று ஒரே நோக்கத்திற்காக தான் நவராத்திரி நாளில் கொலு வைக்கப்படுகிறது. நவராத்திரி நாளில் வைக்கப்படும் பொம்மையானது சக்தியின் வடிவம் என்பதால் அவை அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்படும். நவராத்திரி நாளில் வீட்டில் கொலு வைப்பது மட்டும் போதாது, எல்லா உயிரினங்களும் தன் உயிர் என்ற மனப்பான்மையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இதைத்தான் தேவி விரும்புகிறாள். அதேபோல் நவராத்திரியானது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பண்டிகை என்பதால் மாலை வேளையில் முருகன், கிருஷ்ணன், ராதை, கணபதி, ராமன், அம்மன் போன்ற வேஷங்களை குழந்தைகளுக்கு போட்டு கொலு வைத்திருக்கும் இடத்திற்கு அழைத்து செல்வார்கள். எந்த தெய்வத்தின் வேஷங்களில் குழந்தைகள் போட்டிருக்கிறார்களோ அந்த தெய்வமே தன்னுடைய வீட்டிற்கு குழந்தையின் வடிவில் வருவதாக அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். நவராத்திரி கொலு பொம்மை வைக்க ஒன்பது படிகள் அமைக்கப்பட்டு அவை ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான பொம்மைகள் அடுக்கி வைப்பார்கள். அதாவது முதல் படி மரம், செடி, கொடி, மர பொம்மைகள் போன்ற ஓரறிவு உயிரினம் வைக்கப்படும். இரண்டாவது படி நத்தை, சங்கு, ஆமை பொம்மைகள் போன்ற இரண்டறிவு உயிரினம் வைக்கப்படும். மூன்றாவது படி எறும்பு, கரையான் பொம்மைகள் போன்ற மூன்றறிவு உயிரினம் வைக்கப்படும். நான்காவது படி நண்டு, வண்டு, பறவை பொம்மை போன்ற நான்கறிவு உயிரினம் வைக்கப்படும். ஆறாவது படி மனித பொம்மைகள் போன்ற ஆறறிவு உயிரினம் வைக்கப்படும். ஏழாவது படி மகரிஷிகள், முனிவர்கள் போன்ற பொம்மைகள் வைக்கப்படும். எட்டாவது படி தேவர்கள், நவகிரகங்கள், பஞ்சபூதங்களின் தேவர்கள் போன்ற பொம்மைகள் வைக்கப்படும். ஒன்பதாவது படி சிவன், விஷ்ணு, பிரம்மா, விநாயகர், அம்மன் போன்ற கடவுள்களின் பொம்மைகள் வைக்கப்படும். நன்றி.